கோடை வெயிலின் தாக்கம் கருதி அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு. சென்னை மயிலாப்பூர் தொகுதிக்குட்பட்ட நூற்று இருபத்தி இரண்டாவது மேற்கு வட்ட கழக செயலாளர் ரத்னா ஆர் சத்யா தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தென்சென்னை தெற்கு மற்றும் கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக் அவர்கள் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலினை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், கோடை வெயிலின் தாக்கம் கருதி மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் நீர்மோர், தர்பூசணி, இளநீர் மற்றும் குளிர்பானங்கள் பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் அதிமுக சார்பில் அனைத்து பகுதிகளிலும் திறந்து வைக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தமிழன் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் வழிகாட்டுதலின்படி அனைத்து இடங்களிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கின்ற வகையில் செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மயிலை மேற்கு பகுதி கழக செயலாளர் ஜே விஜயபாஸ்கர் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என இந்த நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டனர்.